மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கலை பண்பாட்டு மையம் மற்றும் மதுரை மாவட்ட ஜவகர் சிறுவர் மன்றம் தென்னவர் சிலம்பம் பள்ளியின் மாணவர் கவின் சூரியவர்தன் ஒற்றை கை தீப்பந்தம் சிலம்பம், நீர் சிலம்பம் மற்றும் தராசு சிலம்பம் ஆகிய சிலம்ப கலைகளை தொடர்ந்து மூன்று மணிநேரம் சுழற்றி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியுள்ளார். இந்த உலக சாதனையை சோழன் புத்தக சாதனை குழுமத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமலன், செயற்குழு உறுப்பினர் டாக்டர் பாலாஜி மற்றும் மதுரை மாவட்ட தலைவர் சண்முகவேல் ஆகியோர் அங்கீகரித்து உலக சாதனை சான்றிதழ் கேடயம் வழங்கினர். இவ்வுலக சாதனை நிகழ்வில் மதுரை கலை பண்பாட்டு மையத்தின் உதவியாளர் ரமிஷா பேகம் மற்றும் சிலம்ப மூத்த ஆசான் மணிகண்டன் ஆகியோரும் மாணவரின் குடும்பத்தினர்கள் தாயார் மாலதி, தந்தை பிரபு மற்றும் கீர்த்திகா, செல்வ பிரபு வேலுநாச்சியார் ஆகிய குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். மாணவர் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களுடன் மதுரை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
கலைப்பண்பாட்டுத்துறை மூலமாக தமிழ்நாடு ஜவஹர் சிறுவர் மன்றம்னு சொல்லிட்டு இங்கே மதுரையில் நடந்துட்டு வருது. அதில் இந்த ப ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் இவன் வந்து சிலம்பம் ப பயின்று வருகிறான். அப்படியே மாஸ்டர் வந்து இவங்க மணிகண்டன் சொல்லிட்டு மாஸ்டர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதில் அவன் மூன்று மணி நேரம் கம்பு சுழற்றி, அப்புறம் நெருப்பு எல்லாமே வச்சு சிலம்பம் சுழற்றி மூன்று மணி நேரம் விடாமல் சாதனை பண்ணியிருக்கான். அதுக்காக அவனுக்கு ரெக்கார்டு ரெக்கார்ட் பண்ணி இந்த மெடலு, சர்டிஃபிகேட் ப்ளஸ்ஸு கொடுத்துருக்காங்க.
இது எங்க நடந்தது? எங்க நடந்தது?
இது வந்து கலை பண்பாட்டு வளாகம், மதுரை ஆர்ட் அண்ட் மதுரை.
நான் எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் நான் இந்தியாவையும் ரெப்ரசன்ட் பண்ணணும் அஸ் நேஷ்னல்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.